அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே, எல்லோரும் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா நாத்திகன் டு ஆத்திகன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னை பற்றி சில விஷயங்கள் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். பெரியார் சிந்தனைகளை ஆட்கொண்டு பெரியாருடைய சிந்தனைகளை பற்றியே பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் எப்படி வந்து இவ்வளோ சாமி கும்பிட்றாங்க, எப்படி இப்படி சாமி கும்பிட்றங்கிற மாதிரி கேட்குற அளவுக்கு நான் இப்போ சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு காரணம் என்ன, என் வாழ்க்கையில் நடந்த அதிசயம் என்னங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அப்படின்னு சொன்னதில் முக்கியமான பங்கு பெரியாருக்கு தான். அதுவும் பெண்களோட தன்மானத்துக்கு குரல் கொடுத்த ஒரு முக்கிய தலைவர்களில் பெரியார். நான் படித்து இவ்வளோ தூரம் ஒரு பட்டம் வாங்கியிருக்கேன், இவ்வளோ தூரம் பேசுகிறேன், இவ்வளோ தைரியமாக இருக்கேன்னா அதற்கு மூல காரணம் நான் படித்த பெரியார் சிந்தனைகள் தான் முக்கிய காரணம். அது என்றுமே என் கூட இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து பெரியார் சிந்தனையை விட்டுட்டு திரும்ப வந்து சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரியார் சிந்தனையோடு தான் நான் சாமி கும்பிடவே ஆரம்பித்தேன். அவர் சொன்ன மாதிரி உன் அறிவுக்கும் மனசுக்கும் என்ன தோணுதோ அதை முதல்ல செய், உன் அறிவு என்ன சொல்லுதோ அதை கேளுன்னு தான் சொன்னார். என் அறிவு சொன்னது மனுஷங்களால் எனக்கு எந்த உதவியும் கிடைக்காதப்போ, மனுஷங்களால் எங்கள் குடும்பத்துக்கு எந்த நல்லதும் நடக்காதப்போ நான் வந்து சரணாகதி அடைஞ்சது ஒரு கோவில் தான். அந்த கோவிலை பற்றி தான் நான் பேச போகிறேன். எதுவுமே வந்து நம்புகிற வரைக்கும் தான். பெரியார்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கும்போது கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்க, கடவுள் உங்கள் முன்னாடி வந்து நின்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டப்போ கடவுள் இருக்குன்னு சொல்லுவேன்னு சொல்லி தைரியமாக சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து தந்தை பெரியாருக்கு வரல, ஆனால் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதனால் நான் இருக்குன்னு நம்புகிறேன். புத்தருக்கு ஒரு மரத்தடியில் ஞானம் வந்த மாதிரி நான் ஒரு பேருந்து நிலையத்தில் நின்றுட்டுருக்கும்போது ஒரு பக்கத்தில் ஒரு கோவிலிருந்து அந்த ஓம் ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரம் வந்து கேட்டுச்சு. அதை கேட்டோன்னே என் தோழி வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, பஸ்ஸு வர வரைக்கும் வெயிட் பண்ணுமே, போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். ஆனால் ஒரு கண்டிஷன், வந்து சாமியெலாம் கும்பிடணும், என்னை கம்பல் பண்ணக்கூடாது, நீ மட்டும் தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனேன். ஆனால் உள்ளே போனோடனே என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. உள்ளே வந்து அந்த அம்பாளை வந்து பார்த்த உடனே அப்படி ஒரு ரம்மியமாக இருந்துச்சு. அந்த அம்பாளை பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக என் கண்ணில் வந்து கண்ணீர் தான் வந்துச்சு. இந்த மாதிரி நான் ஒரு ஃபீல் எனக்கு வந்ததே கிடையாது, இது முதல் முறையாக வந்துச்சு. அப்படிப்பட்ட கோயில் எந்த கோயில் அப்படின்னா நம்ம கல்லணை ரோட்டில் இருக்க புற்று கோயில் சுயம்பு நாகமணி சக்தி பீடம் அப்படிங்கிறது தான். அந்த அம்பாளை பார்த்த உடனே என் மனசு அப்படியே வந்து லேசான மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் எந்த ஒரு இடத்துலையும் நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. முத முறையாக அங்கே தான் வந்து பார்த்தேன். கண் கலங்கி அப்படியே நின்றுட்டேன். என்னடா இது நமக்கு இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு ஒரு நிமிஷம் ஒன்றுமே புரியல. அப்போ தான் நினச்சேன், சரி ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டியிருக்காங்க, ஏதோ ஒரு சக்தி இருக்குல்ல, இயற்கைங்கிறதும் கடவுள் தானே அப்படிங்கிற மாதிரி தான் அப்போயும் நினச்சேன்.
அதுக்கப்புறம் அந்த மண்ணை மிதிக்கணும், அங்கே போய் பார்க்கணும், அவங்கள பார்க்காம இருக்க முடியாத அளவுக்கு எனக்கு வந்து அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. எந்த ஒரு இயற்கையுமே பிரபஞ்சமே நமக்கு என்ன சொல்லுதுன்னா, உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்வேன் அப்படிங்கிறத நம்ம எதுவுமே பண்ணாட்டியுமே அந்த பிரபஞ்சம் நமக்காக செஞ்சிடும். நம்ம கையெடுத்து கும்பிடாட்டி, நம்ம சாமி கும்பிடாட்டியுமே நம்ம நல்லது பண்ணியிருந்தால் அந்த நல்லதே நம்மளை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல நிப்பாட்டும். அப்படிப்பட்ட இடத்துல நிப்பாட்டினது தான் வந்து எனக்கு அந்த கோவில். இப்போ நம்ம உடலில் வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்னா அந்த உடலே நம்மள்ட்ட சொல்லும், இதை வந்து சேர்த்துக்காத, இது உனக்கு வந்து அலர்ஜியாக இருக்குது, இதை சாப்பிட்டா உனக்கு வாமிட் வருது, இது ஒத்துக்காதுன்னு சொல்லி சொல்லும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு சொல்கிறதே நம்ம உடம்பு தான். அதே மாதிரி நம்ம மனசு ஒன்று சொல்லும், இங்கே போ உனக்கு நல்லது நடக்கும், இவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு ஒருத்தர் யாராவது ஒருத்தர் நம்புவோம். அப்படி தான் நானும் என் கணவரும் நம்பின ஒரு இடம் இந்த கோவில் தான். இவங்கள முழுசாக நம்பினோம். எங்களுக்கு கேட்டது மட்டும் இல்லை, கேட்காததும் நிறைய கொடுத்துச்சு. நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இவங்களை பற்றி சொல்லணும், இந்த ஒரு வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட எங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக எங்களுக்கு நடந்த விஷயங்களை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய சொல்லுவேன். ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போயிட்டு தான் முக்கியம் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்கிறேன்னா, இந்த கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, குலதெய்வம் அருள் இருந்தால் தான் நம்ம மற்ற கோயில்களுக்கு போக முடியும்னு சொன்னதே இந்த கோவிலில் தான். எனக்கு இந்த கோவிலில் இருக்கவரை தான் நாங்கள் எங்கள் குருவாக நினச்சிட்ருக்கோம். அவரால் எங்களுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. அவர் அம்பாள்கிட்ட கேட்டு எங்களுக்கு சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோவிலில் ஒருவேளை இவ்வளோ பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இப்படி நடக்கும்னு சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன். எதுவுமே பண்ண வேணாம், வந்து கையெடுத்து கும்பிடுங்கன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. இவ்வளோ தட்சணை வைக்கணும், இவ்வளோ பண்ணணும், இவ்வளோ செலவு பண்ணணுங்கிற, இவ்வளோ பரிகாரம் பண்ணணுங்கிற எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. அம்பாளை வந்து பார்த்தா போதும், இந்த மண்ணை மிதிச்சா போதும்னு சொன்னதுனால மட்டுமே எனக்கு அந்த கோவில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த புத்து கோயிலை பார்க்கும்போது அந்த சமயபுரத்தாலே வந்து இங்கே உட்காந்துருக்க மாதிரி எனக்கு தோணும். அப்படிப்பட்ட ஒரு ரம்மியமான இடம். நம்ம எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையான விஷயம் ஏதாவது ஒன்று லைஃப்பில் இருக்கும், யாரையாவது ஒருத்தர் நம்பி தான் இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நானும் என் கணவருமே சேர்ந்து நம்புகிற ஒரு விஷயம் இந்த அம்பாள் தான். இந்த அம்பாளோட தயவு இல்லைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது. ஏன்னா எங்கள் லைஃப் வந்து நாங்கள் ஜீரோவில் ஆரம்பித்து இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த அம்பாள் மட்டும்தான். எதுவுமே வீட்டில் சும்மா இருக்கோம், எதுவுமே பண்ணல, எதுவுமே இல்லை, தனியாக இருக்க மாதிரி இருக்குன்னா உடனே கிளம்பி இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போவோம். இந்த மண்ணை மிதிக்க மிதிக்க எங்களுக்கு நிறைய நல்லது மட்டும்தான் நடந்திருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒரு கோவில் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி இல்லைன்னா உடனே தேடி கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுங்கள், சாமி கும்பிடுங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாட்டியும் ஒரு கற்பூரமாவது ஏற்றி வைங்க, அந்த சாமி நமக்கு துணையாக தான் இருக்கும். சாமி வந்து நம்மக்கிட்ட எதுவுமே கேட்கல, உண்மையான அன்பை மட்டும்தான் கேட்குது. யாருக்கும் தீங்கு செய்யாமல், யார் மீதும் பொறாமை கொள்ளாமல், மற்றவங்க வாழ்கிறத பார்த்து சந்தோஷப்படணும். இல்லையா அமைதியாக விட்டுட்டு நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும், கடவுள் நமக்கு துணையாக இருப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.